பேரா கம்போங் கப்பாயாங்கில் உள்ள நூற்று இருபத்து ஒன்பது ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் ஆலயத்தில் கந்த சஷ்டி சிறப்புடன் நடைபெற்று முடிந்தது. பேரா மாநிலத்தின் இரண்டாவது பெரிய முருகன் ஆலயமான இங்கு கந்த சஷ்டியை முன்னிட்டு இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியில் இருந்து ஆறு நாட்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற வேளையில் சூர சம்ஹாரத்தை காண சுமார் நான்காயிரம் பக்தர்கள் ஒன்று கூடினர். சூரபத்மன் எனும் அரக்கனை முருகப்பெருமான் அழித்து போரில் வெற்றி பெற்றதை நினைவு கூறும் விதமாக கந்தசஷ்டி விழா முருகன் ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதற்காக பக்தர்கள் உபவாசம், பிரார்த்தனை, பூஜை போன்றவற்றை மேற்கொண்டு நன்மை தீமையை எப்போதும் வெல்லும் தத்துவத்தை கொண்டாடுகிறார்கள். சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்திய போது அவர்களை காக்க முருகப்பெருமான் அவனை வதம் செய்த சூர சம்ஹார காட்சி இவ்வாலயத்தில் இடம்பெற்றது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்ததாக ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் ஆலய பொருளாளர் பொன் விக்ரமன் கூறினார்.
மலேசிய திருநாட்டிலேயே இரண்டாவது மலைக்கோயிலாகவும் தைப்பூச கொண்டாடக்கூடிய திருத்தலங்களிலே இரண்டா ஈப்போமா நகரிலே இரண்டாவது ஆலயமாக இருக்கக்கூடிய நமது ஆலயத்தில் அதிகமான பக்தர்கள் திரளாக வருகை தந்து இந்த கந்த சஷ்டி பெருவிழாவானது கோலாகலமான முறையிலே நடைபெற்றது.
மேலும் அன்று போலீஸ் அதிகாரிகளின் சிறப்பு பூஜையும் நடைபெற்றதாக நிகழ்வின் ஏற்பாட்டுக்குழு தலைவரும் பணி ஓய்வு பெற்ற போலீஸ் உயர் அதிகாரியுமான டத்தோ சுரேஷ்குமார் கூறினார். இந்த ஆலயத்தில் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக போலீசாரின் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.